ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 24வது பாசுரம். போன பாசுரமும் இந்த பாசுரமும் இரட்டிப்பு பாசுரங்கள் சொல்ல மறந்துட்டேன். இந்த பாசுரம் எப்படி இருக்குது? அன்றியும் உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே எத்திப்பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே எத்திப்பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அன்றுன்னா இந்திரன் முதலானவர்கள் மகாபலியினுடைய காரியத்தினால நலிவுபட்டார்கள். அந்த அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. உங்களுக்கு தெரியும் வாமனாவதாரம். வாமனனாய் சென்று நான் அளக்க மூவடி என்று சொல்லி நீரேற்று நிலம் பெற்று திருவிக்கிரமனாக வளர்ந்து இவ்வுலகம் அளந்தாய், இந்த உலகத்தை இரண்டு அடியால் அளந்தாய். அந்த திருவடிகளுக்கு போற்றி, இந்த திருவடிகள் பல்லாண்டு வாழ்க. அதான் அர்த்தம். அன்றியும் உலகம் அளந்தாய் அடி போற்றி, திருவடிகள் பல்லாண்டு வாழ்க. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. அதே மாதிரி அங்கு அன்று சென்று அங்கு இலங்கைக்கு சென்று தென்னிலங்கைக்கு சென்று அங்கு இலங்கையை செற்றான். அந்த லங்காபுரி அழித்தான். காரணம், சீதா பிராட்டியை ராவணன் கவர்ந்து சென்றான் என்ற ஒரு காரணத்திற்காக தென்னிலங்கை செற்றாய் அழித்தாய்ன்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. திருப்பி கிருஷ்ணாவதாரத்துக்கு வரார். சகடம் பொன்ற உதைத்தாய், சகடாசுரன் அழியும், பொன்றன அழியிறது, சகடாசுரன் அழியும்படியாக திருவடி கைங்கரியம் செய்தாய் அப்படின்னு சொல்கிற மாதிரி உன்னோட காலை கொஞ்சம் அசைத்த அப்படிப்பட்ட புகழ் உடையவனே உன்னுடைய புகழுக்கு பல்லாண்டுகள். மேலே சென்றங்கத்தின் இலங்கை செற்றாய் திரள் போற்றி அப்படின்னு உன்னுடைய மிடுக்குக்கு உன்னுடைய கம்பீரத்துக்கு பல்லாண்டுகள். பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி உன்னுடைய குறைவில்லாத புகழுக்கு பல்லாண்டுகள். கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி. கன்ற ஒரு வத்சாசுரன்கிற அரக்கன் கன்று வடிவில் வந்தான் கண்ணனை கொல்வதற்கு. அவனையே குணிலாய், குணிலாய்னா மரத்தில் இருக்கிறத பெறது, மரத்தில் இருக்கிற காய்கனிகளை பறிப்பதற்கோசரம் ஒரு எரிகல் அல்ல எரி தடி அப்படின்னு சொல்லுவான். அதை வீசுவான். நீங்கள் நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த கட்டையை சுற்றி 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 வீசுவான். அது போய் மேலே போய் மரத்தில் இருக்கிற காய்கறியை வெட்டி கீழே சாய்க்கும். அது மாதிரி கண்ணுக்குட்டியே யூஸ் பண்ணான். ஏன் கண்ணுக்குட்டியை யூஸ் பண்ணான்னா அதில் ஒரு அரக்கன் இருந்தான் வத்சாசுரன். அப்படி கன்று குணிலாய் எறிந்தாய், கன்றினையே எரி தடியாக எரி கல்லாக எரிந்தாய். அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடிகள் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. குன்று கோவர்த்தனகிரியை குடையாக எடுத்தாய். எதற்காக? ஆனிரைகளை காப்பதற்கு. கரெக்டா? ஒரு வாரம் 7 நாள் குடையை தாங்கி பிடித்து கொண்டிருந்தானாம் கண்ணன். இந்திரன் விடுறதா இல்லை, மழை பெஞ்சுட்டே இருந்தான். இருந்தாலும் தோற்று போயிட்டான், அது வேறு விஷயம். அப்படி குடையாக எடுத்தாய் குணம் போற்றி. இந்த குணம்னா என்ன சொல்கிறேன்னா அவனுடைய சௌசீல்யம், அவனுடைய சுலபத்தன்மை, அவன் அடியார்களுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வான் அப்படிங்கிற காண்பிக்கின்ற அந்த குணம் போற்றி. அந்த குணங்கள் பல்லாண்டு வாழ்க. பகை கெடு நின்று வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி. உன்னுடைய இருக்கிற வேல், கையில் இருக்கிற வேல் இருக்கே, அது எப்பொழுதுமே பகைகளை கெடுக்கும். வென்று பகை கெடுக்கும், ஜெயிக்கும், பகைவர்களை அழிக்கும். அப்படிப்பட்ட உன்னுடைய கையில் இருக்கிற வேலுக்கு கூட பல்லாண்டுகள். என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். என்றென்றும்னா எப்பொழுதும், உன் சேவகமே உன்னுடைய வீரச் செயல்களை, உன்னுடைய இப்படிப்பட்ட பராக்கிரமங்களை எல்லாம் ஏத்தி அவைகளெல்லாம் போற்றி பறை கொள்வான். இந்த எங்களுடைய பாவை நோன்புக்கான அந்த பறை, அந்த மத்தளம், அந்த சத்து பர்குஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னா உங்களுக்கு அர்த்தம் புரியும். மிருதங்க மாதிரி இருக்கிற ஒரு ஃபெசிலிட்டி, அதை பற்றுக்கொள்வான் என்பதற்காக இன்று யாம் வந்தோம். இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கோம். இறங்கு, எங்கள் மேல் இறக்கப்பட்டு அந்த பறையை தா அப்படின்னு சொல்லணும். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு?
என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். பறை கொள்வான், பறை உன்னிடமிருந்து பறை என்கிற அந்த வாத்தியத்தை பெறுவோம் என்பதற்காக உன்னுடைய என்றென்றும் எப்பொழுதும் உன்னுடைய வீர சாகசங்களை எல்லாம் நாங்கள் போற்றுவோம். இன்று யாம் வந்தோம், அது உன்கிட்ட பறை நீ கிடச்சிரும், அந்த வாத்தியம் கிடச்சிரும்னு வந்தோம். இன்று யாம் வந்தோம் இங்கே, இன்று யாம் வந்தோம் இறங்கு என்று எங்கள் மேல் கருணை கொள், பறையை அருள்வாய் அப்படின்னு பாசுரம் புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அன்றியும் உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, புன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி, என்றென்றும் என்றென்றும் உன் சேவகமே எத்திப்பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.